வணக்கம். தந்தியின் VETTRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது காயத்ரி. ஒவ்வொரு நாளும் VETTRIPADIKATTU நிகழ்ச்சியின் வாயிலாக கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றும் பார்க்கவிருக்கிறோம். நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக கல்வி செய்திகளை பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வில் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு மதிப்பெண் சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளதால் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான திருத்தி அமைக்கப்பட்ட தேர்வு முடிவுகளை வெளியிட ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் தங்கமணி.
அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக முதலமைச்சர் ஜெயலலிதா சட்டப்பேரவையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதன்படி ஆசிரியர் தகுதி தேர்வில் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு, அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு ஐந்து சதவீதம் மதிப்பெண் சலுகை வழங்கப்படுகிறது என்று அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதன்படி அறுபது சதவீதம் எடுத்திருந்தால் பாஸ் என்ற நிலை மாறி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் இந்த இடஒதுக்கீட்டு பிரிவினர் எடுத்தால் பாஸ் என்ற நிலை இப்போது வந்துள்ளது. இதனால் இந்த அறிவிப்பானது கடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கும் பொருந்தும் என்றும் அதை குறிப்பிட்டிருந்தார் முதலமைச்சர் ஜெயலலிதா. அதன் அடிப்படையில் இந்த கடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் எழுதியிருந்தனர். அதில் ஒரு சுமார் இருபத்தி ஐயாயிரம் பேர் தேர்வில் வெற்றி பெற்றிருந்தனர். குறைந்தபட்ச மதிப்பான அறுபது சதவீதத்தை அவர்கள் பூர்த்தி செய்திருந்தனர். இந்நிலையில் அந்த தேர்வுக்கும் இந்த மதிப்பெண் சலுகை பொருந்தும் என்பதால் கிட்டத்தட்ட மேலும் இந்த ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அடிப்படையில் மேலும் பலர் இந்த தேர்வு மூலமாக மறு திருத்தி அமைக்கப்பட்ட தேர்வு முடிவில் அவர்கள் வெற்றி பெறலாம் என்று கூறப்படுகிறது. அதன் மூலம் கிட்டத்தட்ட மேலும் முப்பதாயிரம் பேர் இதில் தேர்ச்சி பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகளில் ஆசிரியர் தேர்வாரம் இறங்கியுள்ளது. அரசு அதற்கான அரசாணையை பிறப்பித்த பிறகு இந்த திருத்தி அமைக்கப்பட்ட தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்பொழுது பார்க்கலாம். டிஇஇ என்பதன் விரிவாக்கம் என்ன? மனிதனின் ஒரு செல்லில் எத்தனை குரோமோசோம்கள் உள்ளன? சர்க்கரையில் இல்லாத பொருள் எது? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். வேலைவாய்ப்பு நடைமுறைகளில் சமூக வலைதளங்கள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. தகவல் தொடர்பில் பேஸ்புக், ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. தற்போதைய சூழலில் சிறிய நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் அனைத்தும் இணையதளங்கள் வழியே ஆட்களை தேர்வு செய்கின்றன. நாளிதழ்களில் ஆட்கள் தேவை விளம்பரம் வெளிப்படுவதை சில நிறுவனங்கள் குறைத்துள்ளன. பல்வேறு நிறுவனங்கள் தங்கள் நிறுவனத்தின் ஆட்கள் தேவை விளம்பரங்களை துறை சார்ந்த சமூக வலைதளங்களில் அதிக அளவு வெளியிடுகின்றன. தேர்வு செய்யப்படும் நபர்களின் சமூக வலைதள பக்கங்களையும் நிறுவனங்கள் ஆய்வு செய்கின்றன. இதன் மூலம் தேர்வு செய்யப்படும் நபர் திறன்மிக்கவரா என்பதையும் நிறுவனங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்கின்றன.
சமூக வலைதள பக்கங்கள் வழியே பல்வேறு மாணவர்கள், இளைஞர்களுக்கு வேலை கிடைத்து வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. எளிய முறையில் ஆங்கிலம் கற்பது குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சென்னை டி நகர் ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரமத்தின் ஆங்கில பயிற்சியாளர் திரு எஸ் கணேசன் அவர்கள் பாடம் எடுப்பதை இப்பொழுது பார்க்கலாம்.
இதுக்கு முந்தின ப்ரோக்ராம்ல நாம் அந்த வோக்கபுலரி வேர்ட் பவர் எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்றது அப்படிங்கறத பத்தி பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் வேர்ட்ஸ்ல உள்ள வித்தியாசங்கள் என்ன மைன்யூட்டா பார்க்கும்போது அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் ஒரே அர்த்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரே வார்த்தை இல்லை, கொஞ்சம் வார்த்தைகளுக்கு அர்த்தம் வித்தியாசப்படுது. அப்படி என்ன அப்படிங்கறத பத்தி உங்களுக்கு சின்னதா ஒரு கோடி காட்டுறேன். For example, this book is on the table அப்படின்னு சொல்றோம். This book is on the table, இந்த புத்தகம் மேசையின் மேல் இருக்கிறது, கரெக்ட். பட் இந்த ஃபேன், தலைக்கு மேல ஃபேன் இருக்கு, the fan is on my head சொல்றது இல்ல, the fan is above my head அப்படின்னு சொல்றோம். எப்போ book is on the table, the fan is above my head அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒன்னோட ஒன்னு டச் பண்ணி இருந்ததுன்னா ஆன் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றோம். The book is on the table, மேசைக்கு மேல புத்தகம் இருக்கிறது. ஆனால் ஃபேன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம தலையோட டச் பண்ணி இல்லை. அப்ப அதை சொல்லும் பொழுது நம்ம எப்படி சொல்றோம், the fan is above my head அப்படின்னு சொல்றோம். அப்போ ஆன்க்கும் அபவ்க்கும் யூசேஜ்ல வித்தியாசம் இருக்கு. இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுதான் அடிப்படை, ஒரு வோக்கபுலரியோட அடிப்படை இதுதான். அதுக்கு அர்த்தம் கரெக்டா புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி the aeroplane is flying above me சொல்றது இல்ல, the aeroplane is flying above my head. ஒரு மூவிங் ஆப்ஜெக்ட் நமக்கு மேல போகும்போது ஓவர் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றோம். The aeroplane is flying over the city, அந்த சிட்டிக்கு மேல அந்த ஏரோப்ளேன் பறந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஆன் என்று சொல்வதற்கும் அபவ் என்று சொல்வதற்கும் ஓவர் என்று சொல்வதற்கும் மூணு வார்த்தைகள் பார்த்தா ஒண்ணு போல இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா மூணுக்கும் சில மைன்யூட்டான வித்தியாசம் இருக்கு. அதை நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரிதான் ஓவர் பிரிட்ஜ்ன்றாங்க. பிளையிங் ஓவர் பிரிட்ஜ்னு சொன்னா அது moving object, traffic vehicles move பண்ணுது, அதுக்கு தான் நம்ம ஓவர் பிரிட்ஜ்னு சொல்றோம். ஸோ ஆன், அபவ், ஓவர் என்பதை நாம் என்ன அப்படின்றத பார்த்தால் ஒரே அர்த்தம் உள்ள வார்த்தைகளாக இருந்தாலும் அதுக்கு வித்தியாசம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். கரெக்டா அதை யூஸ் பண்ணும்போது எந்த இடத்துல யூஸ் பண்ணணுங்கிறது நாம தெரிஞ்சு யூஸ் பண்ணணும். இதுதான் இந்த வொக்கபுலரியில ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இதை நாம கத்துக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம சென்டென்ஸ் ஃபார்மேஷன் கரெக்டாக இருக்கும்.
சென்னையில் உள்ள தேசிய கடல்வளத்துறை தொழில்நுட்ப கழகத்தின் சார்பில் பொறியியல் மாணவர்களுக்கான தானியங்கி நீர்மூழ்கி வாகனம் வடிவமைக்கும் போட்டி நடைபெற்றது. தேசிய கடல்வளத்துறை தொழில்நுட்ப கழகத்தின் சார்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டுக்கான போட்டி கிண்டியில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டுத்துறை முகமையில் நடைபெற்றது. டெல்லி, மேற்கு வங்கம், தமிழகம் ஆகிய மாநிலங்களின் பொறியியல் கல்லூரிகள் சார்பில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் குழு இந்த போட்டியில் பங்கேற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அமெரிக்காவின் சாண்டியாகோவில் நகரில் உள்ள சர்வதேச போட்டியில் பங்கேற்க அனுப்பப்பட உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சென்னையில் உள்ள தனியார் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று அமெரிக்காவில் நடைபெற்ற போட்டியில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தெளிவுபட பகுதியில் பத்தாம் வகுப்பு கணித தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவது குறித்து விவாதிக்க உள்ளோம். அரங்கில் நம்முடன் உள்ள கணித ஆசிரியர் திரு சுரேஷ்குமார் அவர்களிடம் மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டு ஆலோசனைகளையும் வெற்றி குறிப்புகளையும் பெறலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப tenth ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது not only tenth standard, tenth, twelfth இவங்க ரெண்டு பேருக்குமே போர்டு எக்ஸாம்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம முக்கியமா பார்க்க போறது வந்து tenth ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது one of the heavy subject அப்படின்னு சொல்லப்படுது மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கும் போது. ஆனா இப்ப இருக்கிற அந்த கொஸ்டின் பேப்பர் ஃபார்மேட்ல எல்லாமே புக் பேக் கொஸ்டின்ஸா இருக்கிறதுனால மாணவர்களுடைய அந்த சென்டம் தேர்ச்சி விகிதம் வந்து போன வருடம் அதுக்கு முந்தின வருடம்லாம் எப்படி இருந்தது?
கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டை காட்டிலும் தேர்ச்சி விகிதம் மிக அதிக அளவில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த அந்த எக்ஸாம்ல ஆயிரம் பேர் மட்டும்தான் சென்டம் எடுத்திருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த எக்ஸாம்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் பேர் கணித பாடத்திலே நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தார்கள். ஓகே, இத கொஸ்டின் பேப்பர்ல ஏற்படுத்திய அந்த சின்ன மாற்றம் அதிக மாணவர்கள் தேர்ச்சி பெறுவதற்காக நூறு மதிப்பெண் பெறுவதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது.
So the more the simplification, the more centum அப்படின்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா
இப்ப இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நீங்க சொன்னீங்க முப்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து சென்டம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு. ஆனாலும் ஒரு சைக்கலாஜிக்கல் பிளக்சுவேஷன்ஸோ ஏதாவது லேக் ஆஃப் கான்சென்ட்ரேஷன்னாலேயோ மாணவர்கள் சென்டம் தவற விடுறதும் இருக்கு. ஒரு ரெண்டு மார்க் நைன்டி நைன் எடுக்கிறதோ இல்ல நைன்டி எயிட் எடுக்கிறதோ அதெல்லாம் என்ன மாதிரியான ரீசன்னால அப்படி நடக்குது?
தேர்வு அறையில மாணவருக்கு ஏற்படக்கூடிய கவன சிதறல், அவனோட பேப்பரை மட்டும் அவன் பார்த்து எழுதாம அப்படியே சுத்தி வேடிக்கை பாக்குறது, இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பாக்குறதுனால அவனோட அந்த கான்சென்ட்ரேஷன் ஒரு சின்ன மைனூட் லெவல்ல மிஸ் ஆனா கூட அவன் அடிஷன் சப்ராக்ஷன்ல அடுத்த பேஜ்ல எடுத்து எழுதுறப்போ இத மாதிரி எல்லாம் நிறைய மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பசங்க கணக்கு தெரியாதனால சென்டம் மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்ற மாணவர்கள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா கவனக்குறைவால எனக்கு மறந்து போச்சு, அந்த ஸ்டெப் ஞாபகம் வரல அப்படின்னு சொல்றவங்க அதிகமா இருக்கும். இன்னொன்னு, எடுத்து எழுதுறப்போ பார்த்து எழுதுற தப்பு நிறைய இருக்கும். கொஸ்டின் பேப்பர்ல பிளஸ் கொடுத்திருப்பாங்க, இவன் எடுத்து போடுறப்ப மைனஸ் எடுத்து அதே கணக்கை சால்வ் பண்ணி போட்டு முடிச்சிட்டு இருப்பான். ஓகே, இத மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள் தான் மாணவர்கள் நூறு மதிப்பெண் குறைவதற்கான வழியா இருக்கு.
ஒரு காரணமா இதுதான் சொல்லப்படுது.
கண்டிப்பா
லேக் ஆஃப் கான்சென்ட்ரேஷன் நீங்க சொல்லும் போது வந்து சொல்லியிருந்தீங்க, கவனச்சிதறல், மத்தவங்களை வேடிக்கை பாக்குறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி மைன்யூட்டான மிஸ்டேக்ஸ் பண்றாங்க அப்படின்னு. ப்ரிப்பரேஷன்லயே வந்து சில பேர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, பட் அவங்களால அங்க ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது.
கண்டிப்பா
அதுக்கு வந்து ஒரு ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் அது ஒரு காரணமா இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா அது ஃபீல் ஆஃப் ஃபெயிலியர் இருக்கு. பசங்க பாதி பசங்களுக்கு கணக்கு அப்படின்னாலே ஒரு பயம் வேற கூடவே சேர்ந்துக்குது. என்னால சம் போட முடியுமோ போட முடியாதோ, எனக்கு ஆன்சர் வருமோ வராதோ, எனக்கு ஸ்டார்டிங் ஞாபகம் வரலன்னா என்ன பண்றது, இதனாலேயே பாதி பேர் கணக்குல ஃபுல் மதிப்பெண்கள் பெறுவது கிடையாது. இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஸ்டின் பேப்பரை யாரும் முழுசா படிக்கிறதே கிடையாது.
இப்ப கொஸ்டின் பேப்பர் படிக்கிறதுக்குன்னு தனியா டைம் அலாட் பண்றாங்க.
பதினஞ்சு நிமிஷம் டைம் இருக்கு, நல்ல டைம் இருக்கு, இருந்தா கூட அவங்க அந்த கொஸ்டின் பேப்பரை ஃபுல்லா படிக்கிறது கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு ஆர்டர்ல எடுத்து போட்டுக்க வேண்டியது. லைனா தான் என்னால கொஸ்டின் பேப்பர்ல சம் போடணும், first thirty one five mark ஆரம்பிச்சுன்னா thirty one thirty two thirty three தான் போடணும் அப்படிங்கிற ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் ஜாமே எடுத்துட்டு நிறைய நேரம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டரை பொறுத்த வரைக்கும் கணங்கள் கணங்கள் போடுறப்ப ஏதாவது ரெண்டு மூணு ஸ்டெப் பெருசா போச்சுன்னு சொன்னா அதுல ஆன்சர் வரல அப்படின்னு சொன்னாலும் அடுத்த ஸ்டெப்ல போடுறப்போ அவங்களால ஃபுல்லா மார்க் வாங்க முடியறது இல்ல, டைம் அதுலயே வேஸ்ட் பண்ணிடுறாங்க.
மேலும் இது குறித்து நம்ம நிறைய பேசலாம் சார். ஒரு நேயர் இணைப்பில் காத்திருக்கிறார். அம்பத்தூரில் இருந்து ரம்யா என்ற நேயர் காத்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ரம்யா வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
சார், இதுமாரி வந்து டென்த்தில் இருக்க வந்து ஒன் வேர்ட்ஸ்லாம் மேக்ஸ் ஒன் வேர்ட்ஸ்லாம் எப்படி சார் படிக்கிறது?
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம் ரம்யா.
மேக்ஸ் ஒன் வேர்ட் படிக்கிறது மா, மேக்ஸ் ஒன் வேர்ட் போட்டு பார்க்கணுமா, படிக்கவே கூடாதுமா. படிச்சாலே கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர் மறந்து போயிடும். அந்த எக்ஸாம் டைம்ல என்ன ஆப்ஷன் தெரியாது. முதல்ல ஒரு மார்க் கேள்விகளை முழுசா நீங்க போட்டு பாருங்க. ஒவ்வொரு கணக்கையும் எப்படி வந்தது ஆன்சருங்கிறதோட போட்டு பாருங்க. தேர்வுக்கு முன்னாடியும் மட்டும் அந்த ஒன் மார்க்கை ப்ரிப்பேர் பண்ணாம புக் பேக்ல இருக்கிற ஆன்சரை மனப்பாடம் பண்ணிட்டு போகாம ஒவ்வொரு ஒன் மார்க்குக்கும் விடை எப்படி வந்தது அப்படிங்கறத கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு போங்க. கண்டிப்பா உங்களால முழு மதிப்பெண்கள் பெற இயலும்.
இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி புக் பேக் கொஸ்டின்ஸ்ல இருந்து மட்டுமே, அதுவும் அந்த பிகர்ஸ் கூட மாறாம கேக்குறாங்க அப்படிங்கறதுனால மக்கப் பண்ணிட்டு போறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு.
நிறையவே இருக்கு. ஓகே, மதிப்பெண்கள் வந்து பாதி பசங்களுக்கு சம் எப்படி வந்ததுங்கிறத விட அவங்க மனப்பாடம் பண்ணி எழுதுற சம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு. இப்போ ஒரு சில கணக்குக்கெல்லாம் ஆன்சர் கரெக்டா மக்கப் பண்ணிடுறாங்க. நடுவுல எங்கேயாவது சம் ஸ்டெப் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க, லேஸ் தெரியலன்னா நடுவுல ஆன்சரை மட்டும் போட்டுட்டு சம்ம முடிச்சுட்டு அடுத்த சம்முக்கு போயிடுறாங்க. ஓகே, இது கொஞ்சம்
ஆன்சர் அவங்க போட்டுட்டாங்கனாலே மார்க் வந்துரும், நடுவுல இருக்க ஸ்டெப்ஸ் பார்க்க மாட்டாங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் தாட்னு சொல்லலாம்.
கண்டிப்பா சைக்கிளா தாட் இருக்கு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து பார்த்து தான் அந்த ஸ்டெப் வைஸ் மார்க் இருக்குங்கிறதுனால ஆன்சரை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு போற பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்.
நிச்சயமா. சேலத்தில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், நோஃபல். அவரிடம் பேசலாம். வணக்கம் நோஃபல், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
Hello sir.
வணக்கம் sir.
Sir, one word மனப்பாடம் பண்ணுறத தவிர அதை ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா டைம் ஆகுங்கிறாங்க சார்.
ஒன் மார்க் வந்து மனப்பாடம் பண்றது அப்படிங்கிறது ஒர்க் அவுட் பண்ணி பாக்குறது போது டைம் நிறைய போகாது.
சார், உங்களை தேர்வு நேரத்துல நான் அந்த ஒன் மார்க்குக்கான ஆன்சரை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க சொல்லல சார். நீங்க தேர்வுக்கு முந்தைய காலங்களிலேயே அந்த ஒவ்வொரு மதிப்பெண்களுக்கும் விடை எவ்வாறு கொடுத்திருக்காங்க, அந்த ஆன்சர் கரெக்டா இல்லையா அப்படிங்கறத நீங்க முதல்லயே போட்டு பார்த்துக்கணும். எக்ஸாம் ஹால்ல உட்காந்து நான் ஒவ்வொரு ஒரு மார்க் கேள்விக்கும் போட்டு பாக்குறேன் அப்படின்னு சொன்னா ஒரு சில கேள்விகளுக்கு நீங்க போட்டு பார்த்து விடையளிக்கலாம், ஒரு சில கேள்விகளுக்கு உங்களால பார்த்த உடனே ஆன்சர் தெரியும், டக்குன்னு டிக் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அத மாதிரி கேள்விகள் தான் இப்போ அதிகப்படியா இருக்கு.
தூத்துக்குடியிலிருந்து ஸ்ரீனிஷா காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். ஸ்ரீனிஷா வணக்கம், சொல்லுங்க ஸ்ரீனிஷா, உங்களோட கேள்வி என்ன
ஆ வணக்கம் மேடம், என் பேர் ஸ்ரீநிஷா.
சொல்லுங்க.
ஆ சார், என்னோட சிஸ்டர் வந்து tenth படிக்கிறா.
ஓகே, சொல்லுங்கம்மா.
ஹலோ சார்.
சொல்லுங்க ஸ்ரீனிஷா, தொடர்ந்து பேசுங்க.
ஆ என்னோட சிஸ்டர் tenth படிக்கிறா சார். ஆனால் இப்போ நைன்டி மார்க்ஸ் மேலே வாங்குறா. ஆனால் ஏதாவது கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டுறா. அதனால நம்ம ஆனுவல்ல எழுதும்போது எக்ஸஸ் போட்டு எக்ஸ்ட்ரா சம்ஸ் எதுவும் எழுதலாமா? அது தப்பு இல்லையா?
கண்டிப்பா எக்ஸ்ட்ரா கணக்கு எதுவும் போடக்கூடாதுமா. எக்ஸ்ட்ரா கணக்கு போட்டாங்கன்னா நாங்க அந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல மார்க் என்ட்ரி போடுறப்ப தெரிஞ்சு போயிடும். பின்னாடி போட்டிருக்க கணக்கை கண்டிப்பா அடிச்சிருவோம். பின்னாடி போட்டிருக்க கணக்கு கரெக்டா இருந்தா கூட முதல்ல இருக்கிற கணக்கை மட்டும் தான் எடுத்துப்போம், பின்னாடி இருக்கிற கணக்கெல்லாம் கண்டிப்பா அடிச்சிருவோம். அதனால எக்ஸ்ட்ரா கணக்கு கண்டிப்பா போடக்கூடாது. அந்த தப்பு பண்றாங்கன்னா அவங்க அந்த ரிவிஷன் எக்ஸாம்லயே, இப்ப நடக்கிற ரிவிஷன் எக்ஸாம்லயே ஒரு நாலு அஞ்சு மூணு ரிவிஷன் கவர்மெண்ட்லயே கொடுக்குறாங்க. அப்பார்ட் ஃப்ரம் this நீங்க போட்டு பாருங்க, உங்க டீச்சர் கிட்ட கொடுத்து கரெக்ஷன் பண்ணீங்கன்னா நீங்க எங்கெல்லாம் தப்பு பண்ணிருக்கீங்கன்றத அவங்க ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க. அந்த ரெக்டிஃபை பண்ணியாச்சுன்னா உங்களால முழு மதிப்பெண்கள் பெற இயலும்.
ஹரிப்ரியா என்கிற நேயர் காஞ்சிபுரத்திலிருந்து காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். ஹரிப்ரியா வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
மேடம், ஃபைவ் மார்க்ஸ் கொஸ்டின் வந்து எழுதுறப்ப திடீர்னு டூ மார்க்ஸ் கொஸ்டின் எழுதலாமா? அது ரெண்டு தடவை நல்லா தெரியுது சம்மு, ரெண்டு சம் போட்டுறாங்க சாய்ஸ் கொடுத்தா. அது எப்படி எவ்வளோ சொன்னாலும் அதான் பண்றாங்க.
ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் அவங்க போட்டுட்டு இருக்கும்போது நடுவுல அவங்களுக்கு டூ மார்க் கொஸ்டின் சைமல்டேனியஸா சால்வ் பண்ணி போடலாமா? ஒரு ஃபைவ் மார்க் இல்ல ஒரு டூ மார்க் அப்புறம் ரெண்டு ஃபைவ் மார்க் அந்த மாதிரி.
போடலாமா? கேள்வி கேள்வி என்னை தெளிவா எழுதுனா போதுமா? நீங்க எங்க வேணாலும் எடுத்து போடலாம். ரெண்டு ஃபைவ் மார்க் ஒரு டூ மார்க் உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னா அந்த தெரியிறப்பவே கடற்கடன்னு அந்த செம்ம போட்டு முடிச்சறதுல தப்பு இல்லை, கண்டிப்பா போடலாம்.
இது ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட வந்து question paper I mean answer sheet correct பண்றவங்க கிட்ட காமிக்காத, என்ன அந்த ஒரு ஃபார்மேட்டே இல்லாம போயிட்டு இருக்கு இந்த ஸ்டூடெண்ட் அப்படின்னு
ஓகே, அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மாணவர்களுடைய விடைகள் தான் நமக்கு தேவையே தவிர அதெல்லாம் யாரும் அந்த தேர்வு நோக்கர்கள் யாரும் பாக்குறது கிடையாது, பெரிய பண்ண மாட்டாங்க.
அது வந்து ஒரு பாயிண்டா கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
ஏன்னா ஒவ்வொரு கேள்வி எண்ணுக்கும் தனித்தனியா ஆன்சர் மார்க் போஸ்டிங் போடுறோம் அப்படிங்கிறப்போ அது பெரிய இதுவா தெரியாது. கண்டிப்பா மாணவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் டீச்சர்ஸ் பேப்பர் திருத்துவாங்களே தவிர டீச்சர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல பேப்பர் திருத்த மாட்டாங்க.
சரி, இப்ப இந்த ஆர்டர் அப்படின்னு பார்க்கும்போது one mark, five mark, ten mark இந்த மாதிரி அட்டன் பண்றது கரெக்டா இல்ல கடைசியிலேருந்து வர்றது கரெக்டா? அது எப்படி? அதுல ஸ்டூடெண்ட்ஸோடைய இதுக்கே விட்டுறலாமா?
ஸ்டூடெண்ட்ஸோட இதுக்கே விட்டுறது பெஸ்ட். ஏன்னா ஒரு சில பசங்களுக்கு நான் சூஸ் பண்றப்ப என்ன சூஸ் பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் டென் மார்க் கொஸ்டின் எடுத்து போட்டுடு, ஃபர்ஸ்ட் ரெண்டு டென் மார்க் எடுத்து கரெக்டா போட்டுட்டாலே உனக்கு ஒரு கான்பிடென்ட் வந்துடும், நான் இருபது மார்க் வாங்கிட்டேன் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் வந்துடும். அதுக்கப்புறம் உனக்கு தெரிஞ்ச நல்லா தெரிஞ்ச ஃபைவ் மார்க் கொஸ்டின் எடுத்து போட்டுட்டே வா. ஒரு நாலு ஃபைவ் மார்க் கொஸ்டின் போடுறப்பவே நம்ம ஒரு அறுபது மார்க் வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா மீதி போடக்கூடிய கணக்குகளை அவன் எளிமையாக செய்வதற்கான வழியாக அமையும். அதனால அவனுக்கு தெரிஞ்ச கணக்கெல்லாம் முதல்ல எடுத்து முடிச்சிடுறது அவனுக்கு ஒரு கான்பிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும்.
இன்க்ரீஸ் பண்ணும். கோயம்புத்தூரிலிருந்து உமா என்ற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். உமா வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பொண்ணு வந்து tenth படிக்கிறாளுங்க.
சரி,
ஓகே,
அவளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஹார்டா ஃபைன் பண்றா சார்.
ஓகே. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வந்து எப்படி அவங்க ஸ்கோர் பண்ணணும்னா?
ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா கணக்கும் அவங்க பார்க்கணும்னு அவசியம் இல்லமா. Standard deviation and coefficient of variation இதை ரெண்டும் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா போதும், உங்களால ஈஸியா மார்க் வாங்கிட்டு போயிடலாம். புக் பேக்ல இருக்கிற அந்த கொஸ்டினை மட்டும் தான் கேட்க போறாங்க, நம்பர் எதுவும் மாத்த போறதும் கிடையாது. அவங்க ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாலே முழு மதிப்பெண்களை அவர்களால் அந்த சாப்டர்லையும் வாங்க முடியுமா?
ஐயப்பந்தாங்கலிருந்து கிருத்திகா காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். கிருத்திகா வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார், இது என் பையன் tenth படிக்கிறான் சார்.
சரி,
தியரிட்டிக்கல் ஜாமெண்ட்ரியில் எது இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும்னு சொல்ல முடியுமா சார்?
தியரட்டிக்கல் ஜாமெட்ரியை பொறுத்த வரைக்கும் பசங்க எல்லாருமே அதை சாய்ஸ்ல ஒமிட் பண்ணிடுறாங்கம்மா. அதை ஒமிட் பண்ணாம இருக்கணும்னு சொன்னா நாலு தியரம் இருக்குமா. பிபிடி தமிழ் மீடியமா இருந்தா, ஆங்கில மீடியமா இருந்தா B P T, A P T, tangent chord theorem, Pythagoras theorem. இதை நாலே நாலு தேற்றம் மட்டும் அவங்க படிச்சாங்கன்னா அதுல இருந்து ஒரு ஐந்து மதிப்பெண் கேள்விகளுக்கு வழி வருகிறோம். புக்ல இருக்கிற எடுத்துக்காட்டை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்க்க சொல்லுங்க. அதுல இருந்து தான் ரெண்டு ஒரு ரெண்டு மார்க் கேள்வி வரப்போகுது. அதனால அதை கொஞ்சம் நல்லா தெளிவா பார்த்துக்க சொல்லுங்கம்மா, போதும்.
இப்ப இந்த இவங்க சொல்லியிருந்தாங்க, உமா அப்படிங்கிற நேயர் கால் பண்ணிருந்த போது அவங்க சொல்லியிருந்தாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வந்து அவங்களோட டாட்டர் வந்து கொஞ்சம் டஃபா ஃபீல் பண்ற மாதிரி. இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த டென் யூனிட்ஸ்ல ரொம்ப டஃபஸ்டா ஃபீல் பண்ற யூனிட்னா எது சார்?
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஏன் டஃபா ஃபீல் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல அவங்க லாஸ்ட்ல சிம்பிளிஃபை பண்ண தெரியாது. மீதியெல்லாம் செம்ம போட்டுருவாங்க, ஃபார்முலா கரெக்டா போட்டுருவாங்க. அந்த ஸ்கொயர் ரூட் எடுக்கிறப்போ ஃபைனல் ஆன்சர் எடுத்து அரைவ் பண்றப்போ அதுல டெசிமல்ஸ்ல வரும். அந்த டெசிமல்ஸ்ல டிவைட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டஃபா ஃபீல் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி அந்த சாப்டரும் எளிமையான சாப்டர் தான். இப்ப பசங்க பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் டஃப்பான சாப்டர் அப்படின்னு சொன்னா இயற்கணிதம் மட்டும்தான், அல்ஜிப்ரா மட்டும்தான். அல்ஜிப்ரால பசங்க ரெண்டே ரெண்டு சாப்டர் மட்டும், ஒன்னு ஸ்கொயர் ரூட், இன்னொன்னு ஃபேக்டரைஸ். இந்த ரெண்டு கணக்கை மட்டும் கடகடன் போட்டு முடிச்சிடுவாங்க. மற்றபடி எந்த கணக்கு கேட்டாலும் அவங்களால அதை போடுறதே கிடையாது, ட்ரை பண்றது கூட கிடையாது.
அல்ஜிப்ரா வந்து எப்படி ஈஸியா பார்க்கலாம் அப்படிங்கிற அட்வைஸ் நீங்க சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். திண்டுக்கல்லில் இருந்து ஜெகன் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். ஜெகன் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
ஹலோ, நான் திண்டுக்கல் ஜெகன் பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க ஜெகன், தொடர்ந்து பேசுங்க.
ஆ
ஆ சொல்லுங்க ஜெகன்.
சார்,
ஆ சொல்லுமா, அவங்களோட கேள்வி என்ன?
ஜெகன், உங்களுடைய கேள்வி என்ன ஜெகன்? தொடர்ந்து பேசுங்க.
இந்த இது ஒன் மார்க் வந்து புக்ல இருந்து கேட்பாங்களா சார்?
பதினைந்து ஒரு மார்க் பதில்களும் புக் பேக்ல இருந்து தான்மா, வெளியில இருந்து கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. புக் பேக்ல இருக்கிற இருநூத்தி அஞ்சு ஒன் மார்க் கொஸ்டினும் நல்லா தரவா பாத்துக்கோங்க. அதுல இருந்து தான் பதினைந்து கேள்விகளும்.
தஞ்சாவூரில் இருந்து மகாலட்சுமி காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். மகாலட்சுமி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
சார், நான் tenth படிக்கிறேன் சார். நான் வந்து ட்ரிக்னாமெட்ரியும் மென்சுரேஷன்லயும் எனக்கு மார்க் போயிடுது. அது எப்படி நான் ஹை ஸ்கோர்ஸ் எடுக்கிறது?
ட்ரிக்னாமெட்ரியும் மென்சுரேஷனும். ஓகே, ட்ரிக்னாமெட்ரி வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்ல அந்த ஃபர்ஸ்ட் ரோம் லெட்டர்ல இருக்கிற சம மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்கம்மா போதும். ஏன்னா அதுல இருந்து ஒரு டூ மார்க் கொஸ்டின் வரப்போகுது. செகண்ட் எக்ஸசைஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஒரு அஞ்சு சம்ல இருந்து தான் ஒரு டூ மார்க் கொஸ்டின் வரப்போகுது. அதனால அதுல ரெண்டு டூ மார்க் கொஸ்டினை கொஞ்சம் நல்லா பாத்துட்டீங்கனாலே உனக்கு அதுல போதுமா. ஃபைவ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் செகண்ட் எக்ஸசைஸ் தான், ஸ்டேட்மெண்ட் சம்ஸ் தான். அந்த ஸ்டேட்மெண்ட் சம்ஸ் ரெண்டு மூணு வாட்டி நீங்க போட்டு பாருங்க. போட்டு பார்த்தா ஈஸியா மதிப்பெண் வரும். மிக எளிய சாப்டர் எதுன்னு கேட்டா ட்ரிக்னாமெட்ரி தான்மா.
இப்ப நீங்க சொல்லுங்க ட்ரிக்னாமெட்ரி மென்சுரேஷன் அப்படின்னு, அப்ப அதுல பார்க்கும்போது உங்களுக்கு ஃபார்முலே நிறைய இருக்கும் இல்லையா? இப்ப இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈஸியா அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா ஃபார்முலே டெரிவேஷன் பண்றதெல்லாம் இப்ப வந்து நடக்காது, அப்படி இப்ப இருக்கிற டைம்ல இருக்காது அப்படின்னாலும் அந்த ஃபார்முலே எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது எக்ஸாம் டைம்ல?
இல்ல, ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிறது பசங்க கஷ்டப்படுறதே கிடையாது. ஃபார்முலாவும் கரெக்டா எழுதிடுறாங்க. அவங்க தப்பு பண்ற ஒரே இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மல்டிப்ளை பண்றது, அடிஷன் பண்ற, அடிஷன் டிவைட், இதுல மட்டும்தான் பசங்க தப்பு பண்ணிடுறாங்க. அதுல பண்றதுக்கு டைம் ஆகும். எல்லாம் யூஸ்வலா நார்மலா கிளாஸ்ல சம் போடுறப்பவே கால்குலேட்டர்ல போட்டு போட்டு பழகிப்பட்டுட்டு இப்ப எக்ஸாம்ல போய் கால்குலேட்டர் இல்லாம மல்டிப்ளை பண்ணணும் டிவைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்க அதை ஒரு பெரிய இதுவா நினைச்சிட்டு அதை சம் டஃபா இருக்கு சம் டஃபா இருக்குன்னு சொல்ற காரணம் கூட அதுதான். சம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபார்முலாவும் கரெக்டா அவங்களால போட முடியும்.
கோயம்புத்தூரிலிருந்து சாந்தி காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். சாந்தி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க. வணக்கம் சாந்தி, தொடர்ந்து பேசுங்க.
Hello sir.
வணக்கம்மா.
Hello sir.
சாந்தி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன தொடர்ந்து பேசுங்க.
Hello sir. ஹலோ சார், நான் மஞ்சுநாத் பேசுறேன். எனக்கு வந்து மென்சுரேஷன்ல இருந்து
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் மஞ்சுநாத் பேசுறேன்.
சரி சொல்லுங்க மஞ்சுநாத்.
மஞ்சுநாத் பேசுறேன். எனக்கு வந்து
இப்ப மென்சுரேஷன்ல வந்து அவங்க எப்படி, இப்ப மென்சுரேஷன் பத்தி தான் இந்த நேயருடைய ஒரு கொஸ்டினா இருந்தது. மென்சுரேஷன்ல ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா எளிமையா மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு அவங்க எப்படி படிக்கலாம் இந்த சப்ஜெக்ட்?
ஓகே, மென்சுரேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா கரெக்டா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு. தேர்ட் எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் அவங்க டயக்ராம் கரெக்டா அனலைஸ் பண்ணிட்டாலே, கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே அவர்களால் முழு மதிப்பெண்களை பெற இயலும். இணைந்த கன உருவங்கள் தேர்ட் எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கம்பைன்டு ஷேப்ஸ் தான் கொடுக்க போறாங்க. Cone, cylinder.
செமி சர்க்கிள், இத மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் கம்பைன் பண்ணி கொடுக்க போறாங்க. அதனோட மெஷர்மெண்ட்ஸ் அவங்க கரெக்டா எடுத்து எழுதிட்டாலே அவங்களால அதை ஃபுல்லா போட்டு முடிச்சிருவாங்க. அந்த கரெக்ட் டயக்ராம் போடணும். டயக்ராம போட்டுட்டு அவங்க அதுல தெளிவா அந்த என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத எடுத்து எழுதினாலே போதும். அதுலதான் நம்ம பசங்க நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு ஒரு அந்த டயக்ராம், ஒரு cone, volume of the cone, area of the cone, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்திலையும் ஃபார்முலா வந்து அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்டா மனப்பாடம் பண்ண வேண்டிய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
இம்பார்ட்டன்டா மனப்பாடம் பண்ணி வைக்கணும்.
கோயம்புத்தூர்ல இருந்து சுதேஷ் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். சுதேஷ் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஆ சார், ஏபிஜிபியும் ட்ரிக்னாமெட்ரிலையும் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் மட்டும் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
எதுமா ஏபிலியா?
ஆ
ஏபில ரெண்டு டிஎன் கொடுத்துட்டு சால்வ் பண்ற சம்மா, ரெண்டு எஸ்என் கொடுத்துட்டு சால்வ் பண்ற சம், அதை ரெண்டுத்தையும் நல்லா பாத்துக்கோங்க. ஜிபியை பொறுத்த வரைக்கும் six plus sixty six plus six hundred and sixty six plus அந்த பேட்டர்ன்ல சம்மர்லாம் பாத்துக்கோங்க. அடுத்த ஃபிஃப்த் எக்ஸசைஸ் சம்ஸ் நல்லா தரவா பாத்துக்கோமா. Square cubes sixteen square plus seventeen square அந்த பேட்டர்ன்ல இருக்கிற sum, eighteen cube plus nineteen cube அந்த பேட்டர்ன்ல இருக்கிற சம் கொஞ்சம் நல்லா தரவா பாத்துக்கோங்க, போதுமா?
இப்ப இவங்க சீரியஸான ப்ரிப்பரேஷன்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால ஒரு யூனிட் மென்ஷன் பண்ணி கேக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கோயம்புத்தூர்ல இருந்து ருக்மணி என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். ருக்மணி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்,
எங்க பொண்ணு, ஹலோ
சொல்லுங்க ருக்மணி, தொடர்ந்து பேசுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க ருக்மணி.
மேடம், எங்க எங்க பொண்ணு tenth படிக்கிறாங்க மேடம்.
சரி
எங்க பொண்ணு சிபிஎஸ்சி சிலபஸ் எடுத்திருக்கா, சிலபஸ் எடுத்திருக்காங்க.
சரி
அவங்களுக்கு மேக்ஸ். ஆமாங்க.
ருக்மணி தொடர்ந்து பேசுங்க.
ஆமா.
ருக்மணி, இப்ப வந்து இப்ப மேக்ஸ் அப்படின்னு இருக்கு அப்படிங்கும் போது இந்த tenth maths அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப டஃபா பாக்குற ஒரு சப்ஜெக்ட், ஒரு டாபிக் அப்படின்னு பார்க்க போனா நீங்க அல்ஜிப்ரா அப்படின்னு சொல்லிருந்தீங்க. அல்ஜிப்ரா ஏன் டஃபா இருக்கு, அதை வந்து அவங்க கிளியர் பண்ணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் அவங்க எடுக்கலாம்?
அல்ஜிப்ரா அல்ஜிப்ரா வந்து டஃப்னு ஒன்னும் சொல்ல முடியாது. நம்ம ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் பசங்க அதை ப்ரிப்பேர் பண்றதுனால அந்த சாப்டரை அவங்களுக்கு இம்பார்ட்டன்டே கொடுக்கறது கிடையாது. ரெண்டே ரெண்டு சாப்டர் மட்டும் தான் அந்த எக்ஸசைஸ்ல ஸ்கொயர் ரூட்னு ஒரு எக்ஸசைஸ் இருக்கு, வர்க்கமூலம் அதுல ஒரு பயிற்சி இருக்கு, காரணிப்படுத்துதல்னு ஒரு பயிற்சி இருக்கு. இந்த ரெண்டு பயிற்சியை மட்டுமே மாணவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதுல இருக்கிற எல்லா சம்மும் மட்டுமே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு போயிடுறாங்க. பின்னாடி இருக்கிற இருபடி சமன் முன்னாடி இருக்கிற இருபடி சமன்பாடுகளை தீர்த்தல் அதை யாரும் போடுறது கிடையாது. பின்னாடி இருக்கிற மூலங்களின் தன்மை அதெல்லாம் ரொம்ப எளிமையான கணக்குகள், அதை யாரும் அவங்க முழு அளவில் போடுறது கிடையாது.
போடுறது கிடையாது. சென்னையிலிருந்து சிவரஞ்சனி என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். சிவரஞ்சனி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
ஹலோ
வணக்கம் சிவரஞ்சனி, தொடர்ந்து பேசுங்க.
ஹலோ சார்.
ஆ சொல்லுங்க சிவரஞ்சனி.
ஹலோ
ஆ சொல்லுங்க சிவரஞ்சனி.
கம்பல்சரி சம் எதுல இருந்து வரும்?
கம்பல்சரி புக் பேக்ல இருக்க எந்த கொஸ்டின்ல இருந்தாலும் கேட்கலாமா? நம்மளோட புக்ல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு மூணு அஞ்சு ஏழு எட்டு இதை மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. இப்ப அப்படி கிடையாது, எந்த பகுதியிலிருந்து ஒன்னாலும் கம்பல்சரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம்.
சார், முக்கியமா இன்னைக்கு tenth maths பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறோம். Thank you so much.
Okay, வணக்கம். Thank you.
இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்பொழுது பார்க்கலாம். B E E என்பதன் விரிவாக்கம் என்ன என்கிற கேள்விக்கு பியூரோ ஆஃப் எனர்ஜி எபிஷியன்சி என்பதுதான் இதன் விரிவாக்கமாகும். பெட்ரோல் உள்ளிட்ட எரிபொருட்களை சிக்கனமாக பயன்படுத்தும் திறன் கொண்ட காரை உற்பத்தி செய்யும்படி கார் உற்பத்தியாளர்களுக்கு விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. விதிமுறைகளை அமல்படுத்தும் அமைப்புக்கு பியூரோ ஆஃப் எனர்ஜி எபிஷியன்சி என்று பெயர். இதன்படி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் எரிபொருள் திறன் கொண்ட கார்கள் விற்பனை செய்யப்படும். மனிதனின் ஒரு செல்லில் எத்தனை குரோமோசோம்கள் உள்ளன என்ற கேள்விக்கு நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் உள்ளன. அதாவது இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. சர்க்கரையில் இல்லாத பொருள் எது என்கிற கேள்விக்கு சர்க்கரையில் நைட்ரஜன் இல்லை என்பது பதிலாகும்.